சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم وفي فرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்ம எல்லாம் படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கிற வல்லநாயன் அல்லாஹு ஹக்கு சுபஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே சொந்தமானது. அந்த ஈடில்லா இறையோனின் அருளும் சாந்தியும் கருணையும் இந்த அகிலத்திலே அஞ்ஞானங்களை அப்புறப்படுத்தி மெஞ்ஞானங்களை போதித்த மனிதர்களை மனிதர்களாக மாற்றிய மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் குடும்பத்தார்கள், தோழர்கள், தாபிஐன்கள், தபஅ தாபிஐன்கள், இமாம்கள், முத்தகீன்கள், நல்லோர்கள் நம்ம அனைவர்களின் மீதும் என்றென்றும் நிலைத்து நின்றுடுக, செறிந்திடுக, பொழிந்திடுக. அன்பிற்கினியவர்களே, மிகச் சுருக்கமாக நாம் ஒரு செய்தி இன்ஷா அல்லாஹ் நம்முடைய மனதிலே பதிய வைத்துக் கொள்வதற்காக வேண்டி நமக்கு மத்தியிலே ஒரு சின்ன பரிமாற்றம், அவ்வளவுதான், நீண்ட பயானெல்லாம் இல்லை. அன்பிற்கினியவர்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா சஹாபாக்களை பற்றி பேசுகிற பொழுது சூரத்து தௌபாவிலே 100வது வசனத்திலே அல்லாஹ் என்ன செய்கிறான்னு சொன்னால், நான் மேலே ஓதி காட்டி அந்த வசனத்தை சொல்கிறான். அதில் என்ன சொல்கிறான் அப்படின்னு சொன்னால், முஹாஜிரீன்களும் அன்சார்களும் ரெண்டு பேருமே சஹாபிகள். நபிமார்களுக்கு அடுத்து, நபிமார்களுடைய அந்தஸ்துகளுக்கு அடுத்து யாரு அப்படின்னு சொன்னால் சஹாபாக்கள் தான். அந்த சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் சொல்றான், முஹாஜிரீன்களும் அன்சார்களும். அதே போல அந்த சஹாபாக்களை யார் பின்பற்றினார்களோ, நாம் இந்த இடத்துல கவனிக்கிற விஷயம் பாருங்க, அல்லாஹ் சஹாபாக்களை சொல்றான், வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார். முஹாஜிரிகள், அன்சார்கள், இன்னும் யாரெல்லாம் அவர்களை பின்பற்றி இஸ்லாத்திலே முந்திக் கொண்டார்களோ அவர்களை பின்பற்றியவர்கள். ஆக அன்பிற்கினியவர்கள், இந்த மூன்று சாராரை அல்லாஹ் சொல்லிவிட்டு இவர்களை என்ன செய்யறான்னு சொன்னா, அல்லாஹ் இவர்களை யாரெல்லாம் பின்பற்றினார்களோ இவர்களுடைய நற்செயல்களை பற்றியும் இவர்களை பின்பற்றியவர்களை பற்றியும் அல்லாஹு தஆலா பொருந்தி கொண்டான். ரலியல்லாஹு அன்ஹும், அவர்களை பொருந்தி கொண்டான். யாரு? முஹாஜிரின்களை பொருந்தி கொண்டான், அன்சார்களை பொருந்தி கொண்டான். நன்மையில் இந்த சஹாபாக்களை யார் பின்பற்றினார்களோ அவர்களையும் அல்லாஹ் என்ன செஞ்சான்னு சொன்னா பொருந்தி கொண்டான். வரது அன்ஹு, இவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள். அல்லாஹ்வை இவர்களை பொருந்தி கொண்டான், இவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள் சொல்லிட்டு அல்லாஹ் அதை முடிச்சு சொல்றான். இவர்களுக்காக வேண்டிய வஅஅத்தலஹும் ஜன்னாத்தின் தஜ்ரி தஹ்திஹல் அன்ஹார், கீழே நதிகள் ஓடிக்கொண்டிருக்கும், சலசலவென நதிகள் ஓடிக்கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட சுவர்க்கம் இவர்களுக்காக வேண்டி தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி ஹாலிதீன ஃபீஹா, அதில் எப்பொழுதும் நிரந்தரமாக அந்த சொர்க்கத்தில் இருப்பாங்க. உள்ள போயிட்டா திரும்பி வெளியே வர்ற வேலைலாம் இல்லை, உள்ள நிரந்தரமாக இருப்பார்கள் சொல்லி என்ன செய்யறான்னு சொன்னா முஹாஜிரின்களையும் அன்சார்களையும் அவர்களை பின்பற்றிய ஒட்டுமொத்த மூமின்களையும் இஹ்சான் என்ற அந்த விஷயத்திலே, நன்மையினுடைய விஷயத்திலே சஹாபாக்களை பின்பற்றியவர்களை அல்லாஹ் சொர்க்கத்திலே வைப்பதாக முஹாஜிரின்களோடு அன்சார்களோடு நபிமார்களோடு குறிப்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு இருப்பார்கள், நிரந்தரமாக இருப்பார்கள் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையிலே அத்-தௌபா என்ற அத்தியாயத்திலே 100வது வசனத்திலே சொல்லுகிறான். அன்பிற்கினியவர்களே, ஆக நாமெல்லாம் சிறப்பிற்குரியவர்கள், சஹாபாக்களோடு இருப்பதற்கான பாக்கியம் பெற்றவர்கள், நபிமார்களோடு இருப்பதற்கான பாக்கியம் பெற்றவர்கள். பாருங்க, அந்த சொர்க்கத்தின் மீது எவ்வளவு ஆசை வைத்திருந்தார்கள் அந்த சஹாபாக்கள். அதனால்தான் அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா அல்லாஹ் தான் பொருந்தி கொண்டதாக சொல்லுகிறான். சொல்றாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க, உஹத் யௌம உஹத், உஹதுடைய அந்த நாளிலே, உஹது யுத்தம், அப்படி உஹதுடைய நாளிலே என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா ஒரு தோழர் வருகிறார். அங்க என்ன செய்யறாருன்னு சொன்னா கால ரஜுல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு தோழர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னா சொல்றாரு, யா ரசூலல்லாஹ், நான் இப்பொழுது போருக்கு போகிறேன். எங்க? உஹது யுத்தம், நான் போருக்கு போகிறேன். ஒரு கால் அந்த போரிலே நான் கொல்லப்படுவேன் என்று சொன்னால் எனக்கு ஷஹீதுடைய அந்த மர்த்தபா கிடைக்கும். அப்படி கொல்லப்பட்டு விடுவேன் சொன்னால் அரைத்த இன் குல்த ஃப ஐன அன, நான் கொல்லப்பட்டால் நான் எங்கே இருப்பேன்? அவர் கேள்வி கேட்கிறார். போருக்கு போறதுக்கு முன்னாடி ரசூலுல்லாவை சந்திச்சு களத்துக்கு போறதுக்கு முன்னாடி கேட்கிறாங்க, நான் கொல்லப்படுவேன் என்று சொன்னால் நான் எங்கே இருப்பேன் என்று அந்த தோழர் கேட்கிறார். அப்படி கேட்கிற பொழுது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கால ஃபில் ஜன்னா, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க நீங்க சொர்க்கத்துல இருப்பீங்க என்று என்ன சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படி கேட்கிற நேரத்தில் கையில என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னா 4-5 பேரித்தம்பழங்களை வைத்திருக்கிறார். அந்த கேட்ட தோழர் இருக்காரு, 4-5 பேரித்தம்பழங்களை கையிலே வைத்திருந்தார். அதை சாப்பிடுவதற்கான நேரம் என்பது மிக சுருக்கமான நேரம். ஒரு 5 பேரித்தம்பழம் சாப்பிடுறதுங்கிறது ஒரு 2 நிமிடம், அதிகப்படியாக ஒரு 2 நிமிடங்களுக்குள்ளே சாப்பிட்டு முடிக்கலாம். ஆனா அவர் என்ன சொன்னார்னு சொன்னா ஃபில் ஜன்னா என்று சொன்ன உடனேயே, சொர்க்கத்தில் இருப்பீங்க என்று சொன்ன உடனே என்ன செஞ்சாருன்னு சொன்னா அல்கா தமராத்தின் குன்னஃபி எதிஹி, கையிலே வைத்திருந்த அந்த பேரித்தம்பழங்களை அப்படி என்ன செஞ்சாருன்னு சொன்னா வீசி எறிந்து விட்டார்.
அப்படியே வீசிட்டு சும்மா காத்தல. பின் என்ன செஞ்சார்னா களத்துக்குள்ளே போனார், பலரை வெட்டினார். என்ன செஞ்சார்னா போரிட்டு பலரை வெட்டினார். எதுவரை? ஹத்தா குத்தில, அவர் கொல்லப்படுகிறவரை, அவர் எதிரிகளால் கொல்லப்படுகிறவரை தொடர்ந்து போர்க்களத்திலே நின்றார் என்று சொல்லி ஒரு சஹாபியை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லித் தருகிற செய்தியை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, நாம் இந்த நிகழ்வு நமக்கு சொல்லுகிற பாடம் என்னன்னு சொன்னா, சொர்க்கத்தின் மீதான அந்த ஆசை, சொர்க்கத்தின் மீதான அந்த ஆசை அது நம்மிடத்திலேயும் இருக்க வேண்டும் என்பதுதான் நாம் இப்பொழுது நாம் இங்கே புரிந்து கொள்ளுகிற செய்தி. நம்முடைய உள்ளத்திலே அப்படி ஒரு உறுதியை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரே ஒரு நிகழ்வை மட்டும் சொல்லிக்கொண்டு நான் முடித்து விடுகிறேன். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நமக்கெல்லாம் தெரியும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியர்களுள் ஒரு மனைவி அவர்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களும் அதே போன்று அவர்களுடைய அஸ்மா பின்த் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தோழர், ஒரு சஹாபிய பெண்மணி, ரெண்டு பேத்துக்கு இடையில நடந்த ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னு சொன்னா, அன்பிற்கினியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த பாசறையிலே வளர்ந்த அவர்கள் எப்படி வளர்ந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஒரு சத்தியம் செய்றாங்க. என்ன சத்தியம் அப்படின்னு சொன்னா, ஒரு சொத்து ஒன்று விற்கப்படுகிறது. அவங்களுக்குள்ள ஒரு சொத்து ஒன்று என்ன செய்யுதுன்னு சொன்னா அது விற்கப்படுகிறது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களும் சகோதரி அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அவருடைய மகன் அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இந்த ரெண்டு பேத்துக்கு மத்தியில ஒரு பிரச்சனை உற்பத்தி ஆகுது. ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுக்கும் அவங்களுடைய தோழர் அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அவருடைய மகன் ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு ரெண்டு பிரச்சனை ஏற்படுது. சொல்ல போனா மகனுடைய அந்தஸ்து, ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுக்கு மகனுடைய அந்தஸ்துல இருக்கக்கூடியவங்க ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க. ரெண்டு பேத்துக்கு மத்தியில ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனைன்னு சொன்னா, ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அப்பொழுது கவர்னராக நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க, ஒரு பொறுப்பு நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்ப என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அந்த சொத்து விற்கப்பட்ட விஷயத்துல ஒரு பிரச்சனை வந்த உடனேயே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்ன செய்றாங்கன்னு சொன்னா, என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, அதுவரை பைத்துல் மாலிலிருந்து மானியம் கொடுக்கப்பட்டு கொண்டிருந்தது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுக்கு. இப்ப இவங்க பொறுப்பை ஏற்றுக்கொண்டு வந்த உடனே என்ன செய்றாங்கன்னு சொன்னா, உங்களுடைய அன்றாட தேவைகளுக்கு எது தேவையோ அதை மட்டுமே நான் உங்களுக்கு கொடுப்பேன், மானியத்தை நான் ரத்து செய்கிறேன் என்று சொல்லி அந்த சொத்தை விற்றதற்கு பிறகு உங்களிடத்துல கொஞ்சம் பொருளாதாரம் இருக்கு, ஆனால் உங்களுக்கு ஜீவாதாரத்துக்கான பொருள் மட்டும் போதும், அது மட்டும் போதும், மானியம் உங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி என்ன செய்யறாருன்னு சொன்னா ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ரத்து பண்றாங்க. இப்போ அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சத்தியம் பண்றாங்க, இனிமே நான் ஜுபைர் ரலியல்லாஹு இடத்துல நான் பேச மாட்டேன் என்று என்ன செய்றாங்கன்னா ஒரு சத்தியம் ஒண்ணு பண்ணிடுறாங்க.
சத்தியம் பண்ண ஒரு பாடு சுபைர் ரலியல்லாஹு அவங்களுக்கு ரொம்ப மனசு வேதனையா இருக்குது. பலரை தூது அனுப்புறாங்க. பலர் என்ன சொன்னா சுருக்கமா வர்றேன், பலரை தூது அனுப்புறாங்க. எந்த தூதுக்கும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க ஏற்றுக்கொள்ளவே இல்லை. கடைசியா என்ன பண்ணாங்கன்னு சொன்னா இறுதியில மிஸ்வர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அப்துர் ரஹ்மான் ரெண்டு தோழர்களை, மிஸ்வர் அதே போல அப்துர் ரஹ்மான் என்று தோழர்களை தான் கூட கூப்பிட்டு கொண்டு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்கன்னா நேரா அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க வீட்டுக்கே போறாங்க. போய் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா சமாதானம் பேச போறாங்க. போனாங்க, சலாம் சொன்னாங்க, உள்ள வரவேற்றாங்க. என்ன விஷயம் வந்திருக்கிறீங்க சொன்னாங்கன்னா அப்புறம் உடனே இந்த ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ரெண்டு பேர்த்துல ஒருத்தங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நபி மொழியை நினைவுபடுத்துறாங்க. அங்க என்னன்னு சொன்னா ஒரு தோழர், ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் இடத்திலே 3 நாட்களுக்கு மேல் வெறுப்போடு இருக்கக்கூடாது, பேசாமல் இருக்கக்கூடாது. பேச சந்தர்ப்பம் இல்லைங்கிறது வேற, ஆனா சந்திக்கிறோம், 3 நாட்களுக்கு மேல் அந்த மனதிலே அந்த வெறுப்பை வைத்துக் கொண்டு இருக்கக்கூடாது என்ற அந்த நபிமொழியை என்ன செஞ்சாங்க சொன்னா அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு நினைவுபடுத்தின மாத்திரத்தில் என்ன பண்ணாங்கன்னா சத்தியத்தை முறித்தது மட்டுமல்ல, இந்த நிகழ்வை நினைத்து நினைத்து தான் மரணம் அடைகின்ற வரை அழுவார்கள். வரலாற்றிலே சொல்லப்படுகிறது. அழுகிற பொழுது அவர்களுடைய துப்பட்டா என்ன செய்யும் சொன்னா நனைந்து விடும். அவர்கள் மேல போட்டிருக்கிற அந்த துப்பட்டா இருக்க அந்த துணி அது நனைந்து போகிற அளவுக்கு இப்படி நாம் பேசாமல் இருந்து விட்டோமே, ஒரு நபிமொழிக்கு மாற்றமாக நாம் இருந்து விட்டோமே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்துக்கு முரணாக இப்படி ஒரு சத்தியத்தை செய்து விட்டோமே என்று சொல்லி நினைந்து நினைந்து அழுதார்கள் என்று சொல்லி வரலாற்றிலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிறது அன்பிற்கினியவர்களே. ஆக சஹாபாக்களுடைய சிந்தனையும் இப்படி இருக்கிறது. காரணம் மார்க்கம், ரசூலுல்லாஹ், அல்லாஹ் என்று சொல்லி இதை மட்டுமே மனதில் வைத்திருப்பவர்கள் நாளை சொர்க்கம், சொர்க்கத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு இருக்க வேண்டும் என்ற அந்த உயர்ந்த சிந்தனை மட்டுமே அவருடைய உள்ளங்களிலே இருந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ஆக அன்பிற்கினியவர்களே, அது போன்றதொரு சிந்தனையை நம்முடைய உள்ளத்திலே உருவாக்கிக் கொள்வோம். இந்த ரமலானும் இந்த ஈதுல் ஃபித்ரும் அது போன்ற சிந்தனையை நம்முடைய உள்ளங்களிலே கொடுக்கட்டும். நமக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய எல்லா பகைமைகளையும் நாம் என்ன செய்யணும்னு சொன்னா அதை அகற்றி விடுவோம். நாம் ஒற்றுமையாக இருப்போம். நம்முடைய ஒற்றுமை தான் நமக்கு பலமாக இருக்கிறது. சஹாபாக்களை பின்பற்றுவோம். சஹாபாக்கள் சொல்லி தந்திருக்கிற வழியிலே நாம் நடப்போம். சொர்க்கத்தை நாம் அடைந்து கொள்ளுவோம். அதற்குரிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.